ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு6. கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள கோட்டினை பொறுத்து பின்வரும் படங்களை எதிரொலிப்பு செய்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஆன்சரில் எழுதும்போது இது வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு எதிரொலிப்பு என்ன வரும், இந்த இடத்துல கண்ணாடி வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு வந்து பி வந்து இந்த சைடாக மாறி வரும். அது எப்படின்னா இது பாருங்கள், பி இது இருக்குதுங்களா, இது இந்த மாதிரி மாறி வரும், இந்த மாதிரி பி மாறி வரும் எதிரொலிப்பு. அப்போது இது ஒரு முக்கோணத்தில் கொடுத்துக்கிறாங்களா, அப்போது இதுக்கு ஒரு முக்கோணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரும்பி வரும். அதுக்கப்புறம் இது லுக்குன்னு எழுதியிருக்காங்களா, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கே வரும். கே பாருங்கள் எப்படி வரும்னா இப்படி வரும். அதுக்கப்புறம் இந்த ஓ, இந்த ஓ, இந்த எல்லு பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இதுக்கு எதிரொலிப்பு வந்து இதுதான் வரும். அதுக்கப்புறம் இதுக்கு எதிரொலிப்பு பாருங்கள், இப்படி வரைஞ்சிட்டு இது பார்த்தீங்கன்னா இப்படி வரும், இந்த இடத்துல புள்ளி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஆன்சரில் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? இதில் கொஷினில் நான் ஆன்சர் எழுதிட்டேன். இந்த எதிரொலிப்பு வர்றது தான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இப்போ நீங்கள் ஆன்சர் எழுதும்போது இது ரெண்டுமே போட்டு எழுதுங்க, இந்த மாதிரி எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.